காளாப்பூர் ஸ்ரீ வடக்கு வாசல் செல்வி அம்மன் திருக்கோவிலில் 1108 திருமந்திரங்கள் முழங்க 251 திருவிளக்கு பூஜை. பெண்கள் பங்கேற்று மஞ்சள் குங்குமத்தால் திருவிளக்கிற்கு அர்ச்சனை செய்து வழிபாடு. சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட காளாப்பூர் அருள்மிகு அன்னை ஸ்ரீ வடக்குவாசல் செல்வி அம்மன் கோயிலில் ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு 251 திருவிளக்கு பூஜை விமர்சையாக நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையன்று திருவிளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். காளாப்பூர் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பெண் பக்தர்கள் இக்கோயிலில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டனர். முன்னதாக அன்னை ஸ்ரீ வடக்குவாசல் செல்வி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் தீபாராதனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து பிரசன்னா குருக்கள் திருவிளக்கு பூஜையில் லலிதா சகஸ்ரநாமம் 108 போற்றி திருவுரு பராயணம் செய்து வைத்தார். பின்பு மஞ்சள் குங்குமத்தால் அர்ச்சனை செய்து அதற்கு பூஜை செய்தனர். மாங்கல்ய பாக்கியம் நீடிக்கவும் நோய் நொடியில்லா நல்வாழ்க்கை அமைந்திடவும் நல்ல மணமகன் கிடைக்க வேண்டியும் பிரார்த்தித்து மகா தீபாராரத்தி செய்து ஸ்ரீ வடக்கு வாசல் செல்வி அம்மனை வழிபட்டனர். நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை அம்பலக்காரர் பார்த்திபன் மற்றும் கிராமத்தார்கள் செய்திருந்தனர்.
பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும்.
நம ஓம் விஞ்ஞானதாயனே நம ஓம் சம்போ குசுமப்பிரியாய நம ஓம் குஷாலட்சுமியே நம ஓம் கோமலங்காய நம ஓமத்ராய நம குருகுல்ய நம வித்வாங்கினே நம சக்திமாத்ரே நம ஓம் யசஸ்வின்னே நம ஓம் இஷ்டதாரிணே நம ஓம் மகாமங்களாய நம ஓம் மகாகலாய நம பலவிகரணாய நம சக்திவிக்ராமினே நம ஓம் மணிபூராதனலயாய நம ஓம் தனநந்தாரமுதாய நம ஓம் மகாமங்களாய நம மகாகாமேஸ்வரண்யே நம ஓம் வஜ்ரவர்ணாய நம மாம்ச.
காளாப்பூர் ஸ்ரீ வடக்கு வாசல் செல்வி அம்மன் திருக்கோவிலில் 1108 திருமந்திரங்கள் முழங்க 251 திருவிளக்கு பூஜை. பெண்கள் பங்கேற்று மஞ்சள் குங்குமத்தால் திருவிளக்கிற்கு அர்ச்சனை செய்து வழிபாடு. சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட காளாப்பூர் அருள்மிகு அன்னை ஸ்ரீ வடக்குவாசல் செல்வி அம்மன் கோயிலில் ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு 251 திருவிளக்கு பூஜை விமர்சையாக நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையன்று திருவிளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். காளாப்பூர் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பெண் பக்தர்கள் இக்கோயிலில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டனர். முன்னதாக அன்னை ஸ்ரீ வடக்குவாசல் செல்வி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் தீபாராதனை நடைபெற்றது.
அதைத் தொடர்ந்து பிரசன்னா குருக்கள் திருவிளக்கு பூஜையில் லலிதா சகஸ்ரநாமம் 108 போற்றி திருவுரு பாராயணம் செய்து வைத்தார். பின்பு மஞ்சள் குங்குமத்தால் அர்ச்சனை செய்து அதற்கு பூஜை செய்தனர். மாங்கல்ய பாக்கியம் நீடிக்கவும் நோய் நொடியில்லா நல்வாழ்க்கை அமைந்திடவும் நல்ல மணமகன் கிடைக்க வேண்டியும் பிரார்த்தித்து மகா தீபாராரத்தி செய்து ஸ்ரீ வடக்கு வாசல் செல்வி அம்மனை வழிபட்டனர். நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை அம்பலக்காரர் பார்த்திபன் மற்றும் கிராமத்தார்கள் செய்திருந்தனர்.